Nee Naan Kaadhal சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோயினுக்கு வந்து பார்த்திங்கன்னா உண்மை நல்லாவே தெரிஞ்சிடுச்சு இல்லையா? ஸோ நம்ம அக்கா அனு வந்து பார்த்திங்கன்னா ஆகாஷை விரும்புகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சதுனால இப்போ நம்ம ஹீரோவோட சேர்ந்து எப்படி ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறது அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுலேயும் அனு மனசில் இருக்கிற காதலை வந்து பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளாரையே புதைச்சி வச்சுக்கிட்டு வெளியில் சொல்ல மாட்டாங்கிறா. ஸோ அதை எப்படியாச்சும் வெளியே கொண்டு வரணும், அதுக்கு நம்ம தான் ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அனு வீட்டில் யாருக்கும் தெரியக்கூடாது இல்லையா, சீக்கிரட்டாக தான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோயின் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் யாருக்கிட்டேயுமே இந்த விஷயத்தை சொல்லலை. அணுவுக்கு ஆகாசை பிடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த அது முதல்ல அணு வாயிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஹீரோயினும் ஹீரோவும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கான டிஸ்கஷன் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறதுக்காக டிஸ்கஷன் பண்ண போய் இவங்க ரெண்டு பேரும் சேர போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது. வெயிட் பண்ணி பாருங்கள்.